பிரியமான சகோதரனே சகோதரியே, ஏற்றவைகள் நடக்கும். கிறிஸ்துவிற்கு பிரியமானவைகள் உங்கள் வாழ்க்கையிலே ஏற்றவைகளாய் நடக்கும் என்று சொல்லி ஆவியான இன்றைக்கு தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் 8:12, தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திற்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்தானம் பெற்றார்கள். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏற்றவைகள் நடக்கும். இன்னைக்கு நமக்கு என்ன வேணும், நம்ம குடும்பத்துக்கு என்ன வேணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன வேணும்? ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்றவை என்ன தெரியுமா? ரட்சிப்பு. ஒருவேளை பிள்ளைக்கு கல்யாணம் முடியும்னு ஆசைப்படுறோம், பிள்ளை மனம் திரும்பணும்னு ஆசைப்படுறோம், எல்லாம் ஆசைப்படுறோம். நிறைய காரியத்தை என் பிள்ளை செய்யணும், என்னுடைய கணவருக்கு நடக்கணும், என் மனைவிக்கு நடக்கணும், என் அம்மா அப்பாவுக்கு நடக்கணும், என் சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடக்கணும், நான் வேலை பார்க்குற இடத்துல நடக்கணும், இப்படிலாம் நினைக்கிறோம். ஏற்றவைகள் என்ன தெரியுமா? ரட்சிப்பின் அபிஷேகம். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? முதல்ல நம்ம வாழ்க்கையில ரட்சிப்பின் அபிஷேகம் நடந்திருக்கா? ரெண்டாவது, நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு ஏக்கம் இருக்க வேண்டும். எல்லாம் கேட்கறது கரெக்டு தாங்க, ஆண்டோட்ட எல்லாம் கேட்கறது ரைட். ஆனால் அந்த 10 லிஸ்டில் இந்த லிஸ்ட் ரொம்ப முக்கியமானது. 10 காரியம் கேட்போம்னா ஆண்டவரே ரட்சிப்பு முக்கியமானது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணும்போது ஏற்றவைகளில் முக்கியமானது என்னன்னா ரட்சிப்பு. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்கள் தம்பி, அண்ணன், இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும். உங்கள் மனைவி ரட்சிக்கப்படணும், கணவர் ரட்சிக்கப்படணும், பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். ரட்சிப்புக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் சொல்றார். ஏன்னா ரட்சிப்பு தான் இன்னைக்கு ஏற்றவை. அந்த ஏற்றவைகளை யாரும் சிந்திக்கலை. அதனால நீ ஏற்றவைகளை சிந்தி ஏற்றவைகள் நடக்கும் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.